தெருந்தமத்தில் இந்த சாதி பெருமை பேசக்கூடிய ஒரு கும்பல் கூலிப்படை கும்பல் சில அமைப்புகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை மையமாக வைத்து செயல்படக்கூடிய ஆப்பநாட்டு மரவர் சங்கம் அவர்கள் தான் இம்மானுவேல் காலத்தில் இருந்து தமிழ்நாட்டில் அந்த பகுதியில் வென்று மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கியவர்கள் இதுபோன்ற பல அமைப்புகள் எல்லாம் சாதி வெறியை ஊட்டி ஊட்டி நீ இது போல அந்த சாதியை சார்ந்தவர் நம்முடைய வீட்டுக்கு கொண்டு வருவதா என்று சாதி வெறியை ஊட்டி ஊட்டி அவர்களை கொலை செய்து வைத்திருக்கிறார் இது ஒரு மிக மனிதமய செயல் இதைத்தான் கண்டித்து என்று ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் நான் புதிய தமிழக கட்சி துவங்குவதற்கு முன்பாக தேவேந்திர கூட்டமைப்பு உருவாக்கிய காலத்திலே கிராமங்களுக்கு செல்கின்ற போது நான் மூன்று முக்கியமான வாக்குறுதிகளை இந்த கிராமத்திலே பெற்றேன் ஒன்று கிராமங்களிலே பல அரசியல் கட்சிகள் கொடிகள் பறந்து கொண்டிருக்கும் எல்லா கொடிகளையும் இறக்கிவிட்டு நீ ஒரே கோடி சேவ கொடியை மட்டும்தான் என்றுதான் கிராமத்திலே ஏற்ற வேண்டும் இரண்டாவது எ கொண்டும் நீங்கள் அப்பொழுது வந்து தொண்ணூத்தி ஐந்துகள் தொண்ணூத்தி நாலுகள்ல தென் மடத்துல சாராயம் காய்ச்சாத ஊரே கிடையாது கள்ளச்சாராயம் தான் அரசு அதிகாரபூர்வமா கிடையாது அந்த கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டோம் விற்க மாட்டோம் குடிக்க மாட்டோம் என்று சத்திய பிரமாணம் செய்து கேட்டேன் மூன்றாவது முக முக்கியமாக கவனிக்க வேண்டும் எந்த கொண்டும் இளைஞர்கள் பிற சாதி பெண்களை உங்களுடைய கிராமத்திற்கு நீங்கள் அழைத்து விழுந்து வைத்துக் கொண்டு எனக்கு திருமணம் செய்து கொடுத்து வைத்து தாருங்கள் என்று கேட்டால் நான் நிச்சயமாக தர மாட்டேன் சொன்னால் இந்த சமூகம் சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டு காலம் கழித்த பிறகும் இன்னும் வறுமையினுடைய உச்ச கணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பொது கணத்திலே தண்ணீர் எடுக்க முடியாமல் இருக்கிறார்கள் முடி வெட்ட போக முடியாமல் இருக்கிறார்கள் பொது பேருந்திலே பயணம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள் எண்ணற்ற கோயில்களுக்குள்ளே செல்ல முடியாமல் இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல தேநீர் கிராமங்களில் காசு கொடுத்து கூட டீ கொடுப்பதற்கு உள்ளே போக முடியாமல் இருக்கிறார்கள் இந்த சமுதாயம் மிதிக்கப்பட்டு கிடக்கிறது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கான உரிமைகளுக்காக போராட இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் யாராவது ஒருவர் எங்காவது ஒரு பெண்ணை எடுத்துக் கொண்டு வந்தால் அந்த பிரச்சனையில தலையிடுவதற்கு நேரம் சரியாக போய்விடும் ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் அதில் அந்த காதலை தூக்கி எழுந்து தான் வர வேண்டும் என்று நீ யாரும் அந்த பெண்ணை கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் தலைவர் திருமணம் செய்து கோவித்துக் கொண்டால் அதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன் அந்த கண்டிஷன் இருந்தா ஊருக்குள்ள கொடிய தவிர ஊருக்குள்ள வரவே மாட்டேன் இந்த மூன்று கட்டுப்பாடுகளின் ஏற்ற பிறகுதான் ஆயிரக்கணக்கான கிராமங்களை விடிய விடிய கொடிய தீர்க்கிறேன் எனக்கு ஒட்டுமொத்தமான சமுதாயத்தினுடைய உயர்வும் விடுதலையும் தான் முக்கியம் எந்த இடத்துலையும் மற்றவர்களை போல நீ மரபு பொண்ணை போய் கட்டிட்டு வா மரத்தையும் கட்டு கவுண்டிச்சி கட்டு வன்னி வன்னிய புண்ண கட்டு ஆசாரியமா கட்டு பிள்ளை கட்டு என்று புரியம் கட்டி என்னுடைய பொறுப்பாளர்களோ நாங்களோ எந்த மேடையிலும் பேசீர்கள் பல நேரங்களிலே இந்த கலப்பு திருமணம் கூட கூட அவசியம் என்றது என்று நான் பேசியிருக்கிறேன் என்று சொன்னால் அது தாழ்வு மனப்பான்மையிலே இருந்து பல நேரங்களில் உருவாகிறது அதை நான் மருத்துவத்துறையில் பார்த்திருக்கிறேன் கொஞ்சம் சிறப்பாக இருந்தாலே அந்த பெண் மேல இவன் படித்திருப்பான் அவன் தான் லவ் பண்ணுவான் என்னடா நீ டாக்டர் ஆகிற ஏண்டா நரசனா அது வந்து சிறப்பா இருக்கிறான் என்று இந்த காரணங்களை எல்லாம் உளவில் ரீதியாக கண்டுதான் நீ வந்து இந்த கலப்பு திருமணங்கள் எல்லாம் வந்து சாதி ஒழுக்கிறது பயன்படாத வந்து நம்முடைய பெண்கள் எதிர்ப்பு குறைந்தவர்கள் இப்படி எல்லாம் தான் பிரச்சாரம் பல காலம் இந்த கலப்பு திருமணம் நான் வந்து என்கரேஜ் பண்ணதே கிடையாது காரணம் இன்னும் பல விஷயங்கள் இருக்கு ஆனால் அதற்காக ஒரு என்ஜினியர் படிக்கிறவங்க டாக்டர் படிக்கிறவங்க ஐஏஎஸ் படிக்கிறவங்க அவங்க படிக்கிற காலத்துல ஒரு பை ஒரு ஜாதியோடு ஒரு இன்னொரு ஜாதி ஒரு ரெண்டு பேரும் திருமணம் செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னா ஒரு அடியில் வெட்டி நான் இதே கேட்கிறேன் ரெண்டு ஐபிஎஸ் ஆபிசர்ஸ் அவங்க வந்து ஐபிஎஸ் ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டு ஐபிஎஸ் ரெண்டு பேர் திருமணம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு வெட்டி போட்டுருக்கீங்க நீங்க அப்படி யாராவது ரெண்டு ஐபிஎஸ் வெட்டிக்கிறீங்களா ரெண்டு ஐஏஎஸ் வெட்டிக்கிறீங்களா அப்ப என்ன அர்த்தம் அதிகாரம் இருந்ததுன்னா நீ போறதில்லை நாங்க வேற மாதிரியா கணக்கு கணக்கெடுத்த என்ன ஆகும் எங்களுடைய பெண்களை எல்லாம் நீ திமுக தேவர் ஜாதியை சார்ந்தவரும் கவுண்டர் சொன்னா நாங்க கைப்பற்றது என்ன ஆகிறது பல மந்திரிகள் தப்ப மாட்டான் பல மந்திரிகள் தப்ப மாட்டான் பல மாட்டான் நான் ஒழுங்கு குறிப்பிட்டு நிலைமைகள் வேற மாதிரி ஆயும் பத்திரிகை யாராவது அந்த பெயர் போடுறது ரெடியா இருந்தா சொல்லுவேன் போட மாட்டாங்க நீங்க வந்து எங்களுடைய பெண்களுடைய எல்லா விதமான உரிமையை நீங்க பறிக்கலாம் எங்க பெண்களை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் உங்களுடைய ஆதிக்கத்தை பயன்படுத்தி அதிகாரத்தை பயன்படுத்தி பணபலத்தை பயன்படுத்தி ஜாதி பயன்படுத்தி நீங்கள் இந்த பெண்கள் மீது எத்தனை வன்மு வன்கொடுமை செய்திருக்கிறீர்கள் அதுக்கெல்லாம் வரலாற்றுல பதிட்டு கொடுத்தா என்ன ஆகும் அதுக்கெல்லாம் நான் போகல நான் இன்னைக்கு வந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நாட்டில் சமூகத்துல வந்து நான் இன்னும் கிராமத்துக்கு போனா இந்த குடிச்சு நாசமா போறாங்க அன்னைக்கு சாராய கடைய பிரச்சாரத்தை இது பண்ணேன் இன்னைக்கு டாஸ்மாக் போய் காலையில் ஆறு மணிக்கு போயிருக்கிறான் வேற எந்த முஸ்லீம் தொப்பி போட்டது எந்த முஸ்லீம் வந்து சாரையை நிற்கிறது இல்லை இவனா நிக்கிறா யார் நிற்கிறான் இந்த ஜாதியை சேர்ந்தவன் நிக்கிறான் ஆனாலும் இதுல இருந்து இவனை விடுதலை பண்ண வேண்டிய நமக்கு இருக்குது ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலம் இந்த சமுதாயத்தை சீர்த்தது செலவிடு அத்தனையும் தோணும் அதனால இவன் என்ன அது ஆன்மீக இழக்கிறான் இவன் வீரம் போயிடுச்சு வெறும் பேர் சேர சோழ வேறு போட்டு வச்சு வீட்டுல பாத்துக்கிறான் மற்றபடியா எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாம் இழந்து வெறும் சோட தட்டுமா தான் இருக்கிறான் அதுவோ வந்து எல்லாம் கம்ப்ளீட்டா டாஸ்மாக்ல தர்றான் அதுபோக ஈரல் வெந்து போது இதையும் பாதிக்கப்படுது நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுது ஆயிரத்தில இருபது வருஷம் குறையுது நான் இதை ஏற்று பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறேன் அது இருந்து மதுரை கிராமத்தில் அதுக்கு முன்பு ஒரு இருபது கிராமங்கள் சுத்தப்பிரும் ஆச்சரியமா நூத்தி ஐம்பது இருபதுக்கு பத்து கூட குறைவு அதுல வந்து மூன்று குடும்பங்கள் வாழ்றாங்க பார்த்து இருந்து மதுரையிலிருந்து திண்டுக்கிலிருந்து மதுரை போகக்கூடிய பிரதான சாலையில் இருந்த கறி நூத்தி ஐம்பது வருஷம் குடிக்கிறாங்க அவங்களுக்கு பட்டா கிடையாது பெரும் நூத்தி இருபது ரூபா கூலி சம்பளம் இப்படிதான் அலங்காரநாள் ஒரு பகுதியில் பெரிய ஜல்லிக்கட்டு விட்டு தமிழ் பாரம் பறைசாற்றக்கூடிய ஊர்ல அலங்காரில் பெண்களுக்கு கூலி நூத்தி ஐம்பது ரூபாய் நான் இதை கவனிக்கிறதா நான் இதை கவனிக்கிறது நான் என்னுடைய மக்களுடைய வாழ்வாதாரந்த பெண்கள் அங்க பார்த்தா தலைக்கு எண்ணெய் இல்லாமல் காருக்கு செருப்பு இல்லாமல் ஆண்டுக்கு இரண்டு வேட்டி சேர கூட சொந்த சிலரை கட்டுவதற்கு வழி இல்லாம கூடிய இந்த பெண்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்கிற நாங்கள் போராடும் போது நீ இடையில எங்கேயோ சென்னையில படித்து சென்னையில வேலைக்கு போன பையனை வந்து அவன் ரெண்டு பேரும் பழகினாங்கன்னா அதுக்காக வெட்டி போட்ட அந்த சமூகத்துடைய உணர்வு பாதிக்கப்படாதா என்ன செய்யற திமுக அண்ணா திமுக நீங்க ஓட்டுக்கு வந்து வேலை மக்கள் எளிய மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க இதுக்கு ஒரு கண்டனம் கொடுத்தா ஸ்டாலினுக்கு தேவரெல்லாம் வந்து எதிரா போயிருவாங்க அப்படின்னா அப்ப நாங்க எதிரா போக மாட்டோமா நாங்க எதிராக போக மாட்டோமா தொண்ணூத்தி ஆறையும் தொண்ணூத்தி எட்டையும் கொஞ்சம் திமுக நினைச்சு பார்த்துக்கணும் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி தொண்ணூத்தி எல்லாம் வந்து நீங்க எத்தனை கிராமத்துக்குள்ள எங்க கிராமத்துக்குள்ள போது முடிஞ்சுக்கிறது பாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போ தொண்ணூற்றி ஆறுல முப்பது வருஷம் கழிச்சு வரப்போம் உங்களுடைய அமைச்சர்களையே ஓடோட விளைய கிராமங்கள்ல இருக்குது உங்களுடைய அமைச்சர்கள் எத்தனை பேர் ஓட விட்டு இருக்கிறோம் அதனால நீங்க ஒரு ஜாதி தான் உங்களுக்கு வேணும் அந்த ஜாதி ஓட்டு போட்டா போதும்னு நீங்க யாராவது நினைச்சீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய நிலைமை வேறு விதமா இருக்குங்கிறத சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அதனால நாம் வந்து இந்த காணவ குறையை கண்டிக்கிறோம் என்று சொன்னால் இது தேவேந்திர வேளாளர்களுக்காக இருந்து ஆதிராவர்கள் அந்த இளைஞர்கள் எத்தனை பேர் கோவிந்தராஜ் எதுக்காக பண்ணாங்க ஒரு கவுண்ட் பண்ணோட பழகிறதுக்காக உடனடியா அவன் வந்து ஆளை வச்சு கொலை பண்ணிட்டான் அது அது கூட அவன் குடும்பத்துல சம்மந்தம் இல்ல சம்மந்தம் இல்லாத ஒருத்தன் அவன் ரவுடி எலிமெண்ட் இப்படித்தான் எல்லாம் திருநெல்வேலியில இந்த ஏரியா தெரியாத ரவுடி எலிமெண்ட்ஸ் அவன் குடும்பத்துக்கு கௌரவம் போதில்லையே இவனுக்கு கௌரவம் தான் இவன் இதை தாண்ட இதுதான் தூண்டி விடுறவன் இப்படி தான்டா பல அனுப்பி வச்சுக்கிறேன் ஆப்பராடு மரபர் சங்கம் திருநெல்வேலி கூடிய மரபர் சமுதாயத்தை சேர்ந்த அமைப்புகள் வச்சுக்கிறேன் அத்தனை பேரும் கல்பிரேட்டு கவின் படுகொலையில இத்தனை பேருக்கு தொடர்பு இருக்கு நீ அதையே கைது பண்ணி விட்டு போட்டு எங்களை கேஸ் போட்டு மிரட்ட நினைக்கிறீங்க அந்த கேஸ்ல நாங்க பாக்கறதா இதெல்லாம் வச்சுக்க வேண்டியது இல்லை காவல்துறை வந்து நீங்க அவங்களை திருப்தி படுத்துக்காக பண்ணி பண்ணித்தான் இப்படித்தான் வந்து ஜாதிய வெறிய நீங்க ஊக்குவிக்கிறீங்க இதெல்லாம் செய்யாதீங்க இதெல்லாம் தவறான குற்றம் எதற்காக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுது நாங்க மீண்டும் திருப்பி கொல்லப்பட்டவனுக்காகவா இந்த குறைகளை தமிழ்நாட்டில் எந்த காரணத்தை கொண்டும் அது ஒரு சாதிக்குள்ளே நடந்தாலும் கூட அந்த கௌரவ கொலைகளை தடுத்துறதுதான் எங்களுக்கு அது வந்து தேவேந்திர வேளாண்ள்ளாலும் கூட அப்புறம் நடந்தாலும் தப்பு தான் கவுண்டருக்கும் ஆதிராவுக்கும் ஒட்டுமொத்தத்தில் அவர்களாக வயது முதிர்ந்தவர் இருபத்தி ஒரு வயது இருபத்தைந்து வயது தாண்டியவர்கள் தங்களால் நிலை நிறுத்திக் கொள்ள முடியும் என்று வருமானம் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் இங்கிருந்து ஊரை தாண்டி சென்னை போயிட்டு பம்பாய் போயிட்டு டெல்லி போயிட்டு வெளியூர் போயிட்டு தங்களுக்கு வந்து தங்களுக்கு தேவையான ஒரு துணையை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது உங்களுக்கு விருப்பம் இல்லை என்றால் விருப்பத்தை சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது ஒன்று ஒழுங்கலாம தவிர இல்லைன்னா அவங்க நீ திருமணம் அவர்களுடைய உயிரை எடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசும் இருக்கிறது நீ தான ஊர் ஊர அறுபத்தி ஏழு சொன்ன நீங்க அறுபத்தி ஏழு பல பேர் வந்து பிறந்திருக்கவே மாட்டேன் அன்னைக்கு திமுக காரனுடைய ஒரே பிரச்சாரம் நான் அதான் கம்ப்ளீட்டா கண்கூட பாத்துவேன் ஒரு திருமணம் செஞ்சாருன்னா ஒரே அண்ணா பேசினா சேர்ந்து திருமணம் நடத்தி வச்சா கால கர்ணாதி நடத்துனார் நெடுஞ்சிலையமீ தலையிலே சீர்திருத்த திருமணம் அன்பரே ஏன்டா அந்த சீர்திருத்தத்துக்கு வர மாட்டேங்கிறப்போ சீர்திருத்த திருமண நீதானே நடத்தி வச்சிருக்கணும் அப்ப என்ன அப்ப நீ என்ன ஆச்சு நாலட கழுது தேந்து கட்டிரு பைக்கு அச்சா பல்லங்கச்சி பரையங்கச்சி கள்ளங்கட்சி கரையாங்கட்சி கரையாங்கச்சி ஐபோத் டீமுக்காவாண்ணா டீமுக்கா இங்க உடைய colleague எல்லாம் இங்க நீ எங்க கவினப்பெடு கொள்ள செய்யறதா நான் நினைக்கல நீ டீமுக்களுடைய கொள்கை சாதி மறுப்பு திருமணம் திராவிடம் முற்போக்கு அந்த கொலையைத்தான் அதைத்தான் கொலை செய்திருக்கிறார் நீங்க எழுதப்படார் நீ எதுக்காக இருக்க முடியும் ஆனால் நீ ஒரு அநியாயம் நடக்கின்ற பொழுது நீ அமைதியா இருந்தீன்னா அநியாயம் செய்யக்கூடிய ஒரு குழந்தையாகத்தான் இருந்தால் அர்த்தம் அந்த வகையிலே அந்த கவிஞையினுடைய கொடுகளை கண்டிக்காத ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது நயனா நாகேந்திரனோ அவர்களும் குற்றவாளிகள் தான் என்பது நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் நீங்களாம் தப்பிக்க முடியாது நீ சொந்த சாதி பற்றோடு இருந்து கொண்டு இந்த மாதிரி கொடுதலை படுகொலைகள் எல்லாம் நீங்க கண்டிக்காம இருக்காங்க பிஜேபி நீ என்ன இந்து நான் வந்து நாங்கெல்லாம் எதிரமாறக்கூடாது அஞ்சு பிறகு நான் பண்ணுற அதுவும் நடவடிக்கை எடுக்கணும்ல இல்ல அது வெறும் தமிழ்நாட்டில் நடந்ததில்ல என்ன ஒரு ஊர்ல சாதிக்கல பிரச்சனை வந்ததுன்னா கொத்தோட ஊரோட மதமாறுவான் முஸ்லீம் மாறுவான் அது கிறிஸ்டினா மாறுவான் தொண்ணூத்தி அஞ்சுக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு கொத்தோட ஒரு மதமாற்ற நிகழ்ச்சி நடக்கவில்லை சொன்னால் அதுக்கு காரணம் அந்த அளவுக்கு நம்முடைய அடையாளத்தோடு தேர்தல் அடையாளத்தோடு மீட்டு வச்சிருக்கேன் நீ இந்த நாங்க வந்து இந்துவா இருக்கிறது இதுதான் பரிசா இதான் உன்னோட ஹிந்து வேஷமா ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மீனாட்சி விரத்தில் இதே போல வந்து ஒரு தேவர் தேவிதலாட சந்தாதி சார்ந்த இளைஞன் மரவர் சந்தா சார் பெண்ணை கூட்டிட்டு போனா அந்த ஊர்ல இருக்க முடியல கேரளா போய் மதம் மாறினா மதம் மாறி ஊருக்குள்ள வந்தால் அப்பவும் இல்ல அதனால ஊரோட மதம் மாறனாம் இந்தியாருக்கு ஒரு அத்தனை இந்து தலைவர்கள் மாஜி பாருங்க அத்தனை பேர் வந்தியே இன்னைக்கு வந்து என்ன உன்னோட நீ எங்க போயிட்ட அப்ப நான் ஹிந்துவா இருந்து இன்னொருத்தர் வெட்டுப்பட்டா நீ அதை பாத்துட்டு இருப்பியா அப்போ நீ யாருக்கான ஹிந்து மறவருக்கான மறவர் ஹிந்துக்கா தேவிதலர் ஹிந்து இதெல்லாம் அந்த தேவிதலோட வேளாடும் பல பேர் மதம் பிஜேபிள் அப்போ போயிருக்கிறான் அறிவிகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் ஒரு கூட்டணி என்பது வேறு ஒரு பிரச்சனைக்காக போராடுவது என்பது வேறு அலுவாசத்து கரைந்து விடுவது என்பது வேறு நம்ம வந்து கூட்டணி சில தேர்தல் நேரத்தில் பல போகலாம் ஆனால் நம்முடைய அடையாளத்தை விட்டுவிட்டு எந்த காரணத்தை கொண்டு போகக்கூடாது பல அமைப்புகள் உருவாகிறார்கள் ஆளாளுக்கு வந்தெல்லாம் பேசுறான் அவன் தலைவனா பேசுறான் குறிதாச்சு கட்டதெல்லாம் பேசுறாங்க அதனால நீங்க வந்து இன்னைக்கு இதெல்லாம் நடக்கிற காரணம் ஏன் வந்து தொண்ணூத்தி ஏழு சுந்தரலிங்கம் தலைவரத்துக்கு பிறகு பதினைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஒரு சின்ன கூட கிடையாது அதுக்கு அதுக்கு பின்னாடி வந்த காரணம் இதில் வரக்கூடிய அத்தனை பேரும் உடனடியா தலைவன் தான் நாலு பேர் தான் தலைவன் தான் அவன் பாட்டன் என்ன பாட்டணி இதுதான் இந்த வந்து நான் ஒன்றுபடுத்துவதற்காக சிவப்பிச்ச கூடிய பிடிச்சேன் நீங்க இந்த சமுதாயத்தை துண்டாடுவதற்காக கூறுபடுவதற்காக சில பேர் இந்த அமைப்பு உருவாகிறார்கள் அவர்களுக்கும் எச்சரிக்கை விடுகிறோம் இது வந்து இந்த நீங்கள் சமுதாயத்துக்கு நீ பிறந்த சமுதாயத்துக்கு சோகம் செய்கிறீர்கள் அதனால அந்த சமுதாயத்தை ஒற்றுமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா தான் நாம வந்து உத்தரவு இருந்தா தான் இந்த காவல்துறையும் நடுநிலையோடு நடந்து கொள்ளும் அரசு நிர்வாகம் நடந்து கொள்ளும் இல்லை என்று சொன்னால் எந்த மாவட்ட எந்த செயலாளர் அமைச்சராக இருக்கிறானோ வேறு வழி கிடையாது எஸ்பிகளும் அவர்கள் எழுதப்படாத கலெக்டரும் எல்லாருமே மாவட்ட செயலாளர்கள் ஆகிவிடுகிறார்கள் இன்ஸ்பெக்டர் எல்லாம் நம்மளுக்கு இருந்துக்கு அமைச்சர் சொல்லிட்டாரு இல்லைன்னு மாத்திடுவாங்க அவங்க சொல்றது கேட்டு போ பார்க்கலாம் அதனால நாமளும் ஆட்சிக்கு வரணும் அந்த உணர்வோடு நீங்கள் எல்லாம் மீண்டும் செயல்படும் கேட்டுக்கொண்டு இந்த கவினுடைய படுகொலையை கண்டிப்பது என்பது ஒரு கவினுக்கானதல்ல தமிழ்நாட்டில் இனிமேல் இது போன்ற சம்பவம் எந்த தமிழ்நாட்டுடைய எந்த பயன் நடந்துடக்கூடாது என்பதை வலியுறுத்தக்கூடிய தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது அதே போல் அதுக்கு வந்து மற்ற கொலைகளை ஏதாவது தடுப்பதற்கு கொஞ்சம் சிரமம் ஆனால் இந்த கௌரவ ஆணவ கொலைகளை தடுப்பது எளிதான் என்று சொன்னால் இது ஆபிஸா தெரியும் இந்த பொண்ணும் இந்த பையனும் இது வேற ஜாதி இது வேற பொண்ணு இது பிரச்சனை வரும் அவர்களுக்கு வீட்டில் எதிர்ப்பு இருக்குன்னு தெரிந்தாலும் உடனடியாக அவங்கள டேக் ஓவர் பண்ணிக்கொடுங்க கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிக்கொடுவாங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அவங்க திருமணத்தை நடத்தி வைக்கணும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும் இதுபோன்ற பல நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக தான் நூற்றுக்கு ஒன்று ரெண்டு நடக்குது நூறு நடக்குறதில் கேரளாவில் இருபத்தஞ்சு சதவீதம் நடக்குது பஞ்சாப்பில் ஐம்பது நாற்பது சதவீதம் நடக்குது வடகிழத்தில் எழுபது எண்பது சதவீதம் கலப்பிரி நடக்குது தமிழ்நாட்டில் ரெண்டுலேருந்து மூணு சதவீதம் தான் நடக்குது இதுதான் முற்போக்கு பேசக்கூடிய தமிழ்நாட்டு மண் இதில் இதுதான் பெரியார் மண் ஜாதியுடன் பேசுகிற மண்ணில் கேரளாவில் இருபது சதவீதம் தமிழ்நாட்டில் ரெண்டு சதவீதம் இந்த ரெண்டு சதவீதம் நடக்கிறதுக்கு தான் இத்தனை போல பண்ணுறாங்க அதனால இது எல்லாமே காரணம் திமுகவும் அண்ணா திமுகவும் மேலிருந்து கீழே விரையிலும் இன்னும் சொல்ல போனா எந்த திமுக மாவட்ட செயலாளரோ எந்த அண்ணா திமுக மாவட்ட செயலாளரோ அமைச்சரோ அவங்க பிறந்த ஊருடைய அவன் அம்மா ஊரு அப்பா ஊரு அவன் அண்ணன் ஊரு சம்பந்தமாக அந்த ஊரில் தான் எல்லா விதமான ரபடித்தனமும் எல்லா விதமான அயோக்கியர்களும் கூலிப்படைகளை உற்பத்தி ஆகிறார் இவங்க இவங்க பவருக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல தேவேந்த மக்களும் மாதிரி அவர்களுடைய வாழ்வுரிமை பாதிக்கப்பட்டு விளிம்புறனுக்கு தள்ளப்பட்டது காரணமே இந்த சாதிகளை வந்து சாதி வெறிய ஊட்டி விட்டு தான் காரணம் அவன் மரணம் வீரன் மரம்னா வீரன் கிடையாதப்பா அறத்துக்கு மா அறம் என்று சொன்னால் நல்லது செய்து நல்லதுக்கு எதிரானதுதான் மரம் அது தெரிஞ்சுக்குங்க அதனால கொல்லாதவர்களுக்கு பேர் தான் மரம் என்று அர்த்தம் மரம்னு அர்த்தம் அதான் வந்து இலக்கிய சொல்லப்பட்டிருக்கு அதனால நீங்க வீரம்னு ஊட்டி ஊட்டி அந்த அவன் விவசாயி ஆக்குறான் அவன் அவனையும் சாதி வெறி ஊட்டி இப்ப கொலை குற்றத்தை கொண்டு வந்து நிறுத்துறான் அதனால அந்த சாதிக்கும் இவர்கள் இந்த திமுக அண்ணா திமுக தீங்கு செய்கிறார் அவங்க அரசியல் ரீதியாக காங்கிரஸ் எதிர்கொள்வதற்காக

இந்த காவைய படுகொலையினுடைய முக்கிய முக்கியமான நோக்கம் இவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் உயர்ந்தவர்கள் என்ற நிலைக்கு வந்து வருகிறார் அதுவும் குறிப்பா பல்லர் என்ற பெயரை மாத்தி தேவேந்தர்களை வேளாண் என்று வந்த உடனே இது அவங்களுக்கு பொறுத்தல் அவர் முக்கியமான அப்ப கொஞ்சம் அந்த பெயரை ஏற்றுக்கொள்வதற்கு கூட அவருடைய மனசு ஒத்துக்கல அப்ப இன்னும் எவ்வளவு வளர வேண்டியது ஆனா இதெல்லாம் வந்து காலத்துல மாறியே தீரும் மாற்றியே தீர்வோம்